ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரையும் பயமுறுத்திட்டு இருக்கு, பீதியை கிளப்பிட்டு இருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க அதனால் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்னு. அது உண்மைதான், அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. ஆனால் அந்த முன்னேற்றத்தை விட பாதகங்கள், அபாயங்கள் தான் அதிகம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதோ இப்போது நடைமுறை உதாரணம் அப்படின்னா நம்ம ராஞ்சனா படத்தை சொல்லலாம். அதாவது ஆனந்த் எல்ரா இயக்கத்தில் நம்ம தனுஷும் அப்புறம் சோனம் கபூரும் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படம் தான் இந்த ராஞ்சனா அப்படிங்கிற படம். தனுஷோட முதல் பாலிவுட் படம், ஹிந்தி படம். இந்த படம் அப்போவே நூறு கோடிக்கு மேலே வசூலாகி மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளுச்சு பத்து வருஷம் முன்னாடியே. ஸோ தனுஷுக்கு ஹிந்திலையும் ஒரு மார்க்கெட் உருவாக ஆரம்பிச்சுது. அந்த படம் தமிழ்லையும் அம்பிகாபதி அப்படிங்கிற அந்த பேர் ரிலீஸ் ஆகி நல்ல வெற்றியையும் பெற்றது. இப்போ அந்த படத்தோட கிளைமேக்ஸ் நெகட்டிவ் கிளைமேக்ஸ், தனுஷ் இறந்து போய் விடுவார். ஆனால் இப்போ பத்து பன்னெண்டு வருடங்கள் கழித்து அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலான்னு அந்த படத்தின் தயாரிப்பாளர் முடிவு பண்ணுறாரு. நல்ல விஷயம் தானே அப்படின்னு நினச்சா அதில் தான் ஒரு உள்ளடக்க வேலை பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா இந்த ஏஐ அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தி அந்த படத்தோட கிளைமேக்ஸையே பாசிட்டிவாக மாற்றிட்டாரு. அப்போ தான் எல்லாருமே காண்டாயிட்டாங்க. ஒரு படத்தோட கிளைமேக்ஸ் பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறது முக்கியம் இல்லை, அது ஆடியன்ஸ்க்கு முழுமையை கொடுக்கிறதா, கன்வின்ஸ் செய்யப்படுகிறதா அப்படிங்கிறது தான். ஸோ ராஞ்சனா படத்தோட அழகே அந்த படத்தோட நெகட்டிவ் கிளைமேக்ஸ் தான். சேராத காதல் தான் என்றைக்குமே உயர்ந்தது அப்படிங்கிற விஷயம். ஆனால் தயாரிப்பாளர் இந்த ஏஐ மூலம் இப்போ ரிலீஸ் ஆன ராஞ்சனா அம்பிகாபதியில் ரெண்டு பேரும் ஜோடி சேர்ற மாதிரியான பாசிட்டிவான கிளைமேக்ஸ் வச்சுட்டாரு. இதை பார்த்த அந்த படத்தின் இயக்குனர் ஆனந்த் ராய் கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அதாவது இது வந்து ஒரு கிரியேட்டிவை கொல்ற விஷயம், சினிமாங்கிறது வெறும் வியாபாரம் மட்டும் கிடையாது, ஒரு உன்னதமான விஷயம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம இப்படி பண்ணுறாங்கன்னு வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாரு. இதோ இப்போ நம்ம தனுஷே அதற்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஏஐ மூலம் மாற்றி அமைக்கப்பட்ட கிளைமேக்ஸோடு வந்துள்ள ராஞ்சனா படம் என்னை முழுமையாக தொந்தரவு செய்துவிட்டது. என் கருத்தை மீறி இதை வெளியிட்டுள்ளனர். பன்னெண்டு வருடங்களுக்கு முன் நான் ஓகே சொன்ன ராஞ்சனா இது இல்லை. ஏஐ மூலம் செய்யப்படும் இவ்வகை மாற்றங்கள் சினிமாவை அச்சுறுத்துகிறது. வருங்காலத்தில் இவ்விஷயங்கள் நல்ல வழிகாட்டு நெறிமுறைகள் தேவை அப்படிங்கிறத உணர வைக்குது. மற்றபடி ஏஐ ராஞ்சனா இந்த கிளைமேக்ஸ் எனக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்துள்ளதுன்னு கடும் கண்டனம் தெரிவிச்சுக்காரு தனுஷ் அவர்கள். ஸோ தனுஷோட இந்த ஒரு விஷயத்துக்கு ரசிகர்களும் ரியாக்ட் பண்ணுறாங்க. தயாரிப்பாளர் இந்த மாதிரி அவராகவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு கிரியேட்டிவ் விஷயத்தில் தலையிடக்கூடாது. எடுத்து முடித்த ஒரு படம், ரசிகர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கிளைமேக்ஸ், அதை எப்படி ஒரு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த தயாரிப்பாளருக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.